ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்த். Welcome to kuttystory channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படி ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகளை பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லதை பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான டாப்பிக்கில் தான் ஒரு அழகான கதையை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்கல்புக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு அழகான ஒரு கிராமம் இருக்குது. இந்த அழகான கிராமத்து சைடு ஒரு முனிவர் ஒருத்தர் போகிறாரு. இப்படியாப்பட்ட முனிவர் எல்லாமே கற்றறிந்தவர், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணக்கூடிய ஒரு முனிவர், மக்கள் எல்லாருக்குமே ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு முனிவர், மக்கள் எல்லாருமே பெரும்பாலும் நம்பக்கூடிய ஒரு முனிவர்னா இந்த முனிவர். ஏன் அப்படின்னா இவர் பண்ண தவங்கள் எல்லாமே ரொம்ப கடுமையானது. அதனாலேயே வந்து பெரும்பாலான மக்கள்கள் வந்து இந்த முனிவரை லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் சொல்கிற ஒரு சில விஷயங்களும் அப்படியே நடக்கும். ஸோ அதனாலேயே இந்த முனிவரை மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் இவரும் மக்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுவார். ஸோ இப்படியாப்பட்ட முனிவரை பார்க்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப ரேரான விஷயம். அதாவது இவர் நிறைய இடங்கள்ல காடு மலை இந்த மாதிரியான பகுதிகளிலே தான் இருப்பாரே தவிர்த்து இந்த கிராம சைடெலாம் அதிகமாக மோஸ்ட்டாக பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரேரான ஒரு முனிவர் இவர். அப்படியேப்பட்ட முனிவர் ஒரு முறை ஒரு ஊர் சைடுக்காக போகிறாரு. அந்த ஊர் சைடில் போகிறப்போ என்னாச்சு அப்படின்னா, அந்த ஊரில் இருந்து ஒரு பெண் அந்த முனிவரை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி, முனிவரே உங்களுக்கு வணக்கம், இந்த மாதிரி நீங்கள் நாங்கள் உங்களுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு. நல்ல வேளை இன்றைக்காச்சும் நாங்கள் உங்களை பார்த்தோமே. ஸோ அதாவது எத்தனையோ நாள் எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம், யார் யார்கிட்ட கேட்டு பார்த்தோம், எங்கேயுமே உங்களுடைய முழு அட்ரஸ் எங்களுக்கு கிடைக்கல. அதனாலே நாங்கள் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அந்த பெரிய பிரச்சனையில் சால்வ் பண்ணுறதுக்கு தான் உங்களை தேடிட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அந்த பெண்ணு. அதை பார்த்த அந்த முனிவர் உடனே என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அவங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி என்னுடைய ரிலேட்டிவில் ஒரு பொண்ணு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு ரொம்ப நாளாகவே பேச முடியாமல், ஸோ கை கால் அசைக்க முடியாமல் ரொம்ப ஒரு நோய்வாய்ப்பட்ட தருணத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் அவங்கள நாங்கள் பல டாக்டர்கிட்ட கொண்டு போய் பார்த்தோம், எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணோம், எல்லா நோவும் பண்ணி பார்த்துட்டோம். பட் அந்த நோய் கடைசி வரைக்கும் குணமாகிற மாதிரியே தெரியல. எங்களுக்கும் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. ஸோ நீங்கள் தான் வந்து அந்த நோயிலிருந்து எங்களுடைய பொண்ணை அந்த நோயிலிருந்து குணப்படுத்தணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். நல்ல வேளை அந்த கடவுளாக பார்த்து உங்களை இன்றைக்கி அனுப்பி வச்சுருக்கோம், நானும் உங்களை கண் எதிர்க்க பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறா. அதை கேட்ட அந்த முனிவர் உடனே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டாண்ட போயிட்டு ஒரு கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலாண்ட உக்காஞ்சிட்டு இருக்காரு இந்த முனிவர். கோவிலாண்ட உட்காந்துட்டு இந்த மாதிரி அந்த நோய்வாய்ப்பட்ட பொண்ணை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் தன்னுடைய குழந்தையை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த முனிவர்கிட்ட காட்டுறாங்க. அந்த முனிவரும் பார்த்துட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணி ஏதோ ஒரு விதமான மந்திரங்களை சொல்லிட்டு இருக்காரு, யாசிச்சுட்டு இருக்காரு. அந்த தருணத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் எவனோ ஒருத்தவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், எவ்வளோ மருந்து கொடுத்து பார்த்துட்டோம், என்னென்னவோ பண்ணி பார்த்தோம், எந்த ஒரு மருந்து மெடிசனுக்குமே சரியாகாத அந்த நோய் இந்த ஆள் சொல்கிற வார்த்தைக்காகவா சரியாயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசியிருக்காரு. அதை பார்த்து அந்த முனிவர் உடனே இந்த மாதிரி, உனக்கு இதை பற்றின விஷயம் என்ன தெரியும், உனக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா, உனக்கு என்ன மயிர் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய நபரை முனிவர் திட்டுறாரு. திட்டின உடனே அந்த கூட்டத்தில் இருந்த நபர் கூட்டத்தில் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டார் இந்த முனிவர். இவரை நம்ம அசிங்கப்படுத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கோபம், ஆத்திரம், ரொம்ப சூடாயிட்டார் அந்த மனிதர். அப்படியாப்பட்ட அந்த மனிதர் தன்னையே நீ வந்து இந்த கூட்டத்தில் அசிங்கப்படுத்துறியா, அப்படி அவ்வளோ உனக்கு தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் மீது வன்மையான சொற்களை, ரொம்ப கடினமான சொற்களை பயன்படுத்தி அந்த கூட்டத்திலிருந்து அந்த முனிவரை திட்டுறாரு. திட்டின உடனே அந்த முனிவரை அடிக்கலாம், அதாவது தாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கிட்ட போகிற இந்த நபர்கிட்ட முனிவரே வந்து சாதாரணமாக ஒரு அமைதியான நிலையில் வந்து இது மாதிரி, தம்பி பொறுமையை காக்கவும், பொறுமையாக இரு, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட இந்த வன்மையான சொற்களை யூஸ் பண்ண இல்லையா, அதாவது உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் ஒரு சொன்ன விஷயமே உனக்கு கோபத்தையும் நெருப்பையும் உண்டாக்குது அப்படின்னா, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினதே உனக்கு இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை கொண்டாட முடியுது அப்படின்னா, இந்த குழந்தைக்காக நான் நல்ல விஷயங்களையும் நல்ல வார்த்தைகளையும் தானே பயன்படுத்துகிறேன், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி வாய்த்தும் போது இந்த நோய் குணமாகாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட இந்த சுவாமி சொன்னாராம். அதை கேட்ட அந்த நபர் உடனே அப்போ தான் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணாராம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளுக்கு வலிமை உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கினாராம் அந்த நபர். அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்காக யாசித்தார் இல்லை, அந்த அதாவது அந்த குழந்தைக்காக பிரார்த்தனை செய்தார் இல்லை அந்த சுவாமி. அண்ட் ஒரு சில நாட்கள் கழித்து அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி அந்த குழந்தையோட குடும்பமும் அந்த குழந்தையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்களாம். அண்ட் அதுக்கப்புறமா அந்த கூட்டத்தில் இருந்த நபர் யார்கிட்டையுமே வன்மையான வார்த்தைகளை யூஸ் பண்ணதே இல்லையா. மென்மையான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி, நல்ல வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தி மற்றவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணானா அந்த ஒரு நபர். ஸோ எனவே இந்த கதை மூலமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே நம்ம எங்கேயாவது ஒரு விஷயம் பேச போகிறோம் அப்படின்னா அது பாசிட்டிவோ நெகட்டிவோ எந்த ஒரு விஷயமா வேணா இருக்கலாம். பட் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நம்ம பேசும்போது நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதே தான் நடக்கும். ஸோ ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி எடுக்கும் போதே அபசகுணமாக பேசணும் அப்படின்னா அது கெட்டதில் தான் போய் முடியும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்ல முறையில் பேசி நல்ல முறையில் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ இனிமேல் நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோடு வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata, bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.